கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 22வது சங்கீதம் 6வது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். புழு என்று ஏன் அதில் ஒப்பிட்டு பேசுகிறார்? தன்னைத்தான் தாழ்த்துகிற ஒரு அனுபவத்தை வெளிப்படுத்துகிறதுங்க. ஒரு புழுவை நீ கையில் எடுத்துக்கிடலாம், பாம்பை எடுக்க முடியுமாங்க? புழுவை நாங்க சிறுவர்களா இருக்கும்போது குளத்துல மழை சீசன்ல குளம் பெருகி கிடக்கும், தண்ணி நிறைய கிடக்கும், பெரிய மீன் கிடக்கும். அது மீன் பிடிக்கிறதுக்காக மண் புழு தோண்டி எடுத்து கையில் அதை பிடிச்சு பாக்கெட்லலாம் போட்டு நாங்கள் கொண்டு போவோம். அது ஒண்ணுமே செய்யாது. புழுவை எவ்வளவுதான் அடிங்க மிதிங்க ஒன்றும் பேசாது. ஆனா அதே இது பாம்பை ஏதாவது செய்ய முடியுமா? நீ கையால் தொட முடியுமா? கம்பை எடுத்தாலே அது உடனே தலை தூக்கும். பாம்பை கண்ட படையே நடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? தாவீதுக்குள் இருந்த சுபாவம் அப்படிப்பட்ட தாழ்மையின் சுபாவம். அந்த தாழ்மை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். சில நேரங்களில் தேவன் யாரையாவது கொண்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்புவார். சோதனைகள், போராட்டங்கள் சில நேரங்கள் அனுமதிப்பார். யாரையாவது கொண்டு தேவையில்லாத வார்த்தை பேச வைப்பார். நீங்க என்ன சொல்றீங்க? கர்த்தர் உங்களை டெஸ்ட் பண்ணுவார். அமைதலா இருக்கணும், புழுவை போல இருக்கணும், பாம்பை போல சீண்டிட்டு வரக்கூடாது, சில்லுன்னு கோவம் வரக்கூடாது. யாராவது தேவையில்லாம பேசினாலும் கூட பொறுமையா இருங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. நீங்க பாம்பா அல்லது புழுவா? நீங்களே ஆராய்ந்து பாருங்க. நாம் என்னைக்குமே பாம்பாக இருக்கக்கூடாது, ஒரு புழுவாக மாறணும். இயேசு பற்றி பிலிப்பியர்ல 2வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மைத்தான் தாழ்த்தி வெறுமையாக்கினார் என்று நாம் அதில் வாசிக்க முடியும். தாவீது என் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த தாழ்மையே அவருடைய வாழ்க்கையில் இருந்துச்சுங்க. அந்த தாழ்மை நமக்குள்ள இருக்குதா? யார் என்ன சொன்னாலும் இந்த புழுவை போல ஆ சரி சரி ஒத்து கொடுக்கிறோமா, விட்டு கொடுக்கிறோமா? விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்குதா? விட்டு கொடுத்து பாருங்கங்க, நாம் ஒருபோதும் கெட்டு போக மாட்டோம். கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க யார்? விட்டு கொடுத்து பாருங்க, கர்த்தர் நம்மளை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அன்பாக அழைக்கிறார். God bless you.